AMDG இந்த 4 ஆங்கில எழுத்துக்களுடன் இந்நாள் வரை பொது நிலையினர் பலரும் கூட ஒரு மடல் எழுதத் தொடங்குவதை நாம் காண முடிகிறது. இதன் அர்த்தம் என்ன என்று கேட்பவர்களும் பலர் உண்டு. இந்த 4 எழுத்துக்களையும் லத்தீன் மொழியில் இவ்வாறுதான் விரிவுபடுத்த வேண்டும். AD add மேஜரம் டெய் குளோரியம் என்பதன் பொருள் அனைத்தும் இறைவனின் அதிமிக மகிமைக்காக என தமிழில் பொருள்படும். இதனை நமக்கு கற்றுத்தருபவர் இயேசு சபை நிறுவனர் புனித இஞ்ஞாசியார். இதற்குரிய விளக்கம் இருந்தால் இதனை நமக்கு ஒரு தாரக மந்திரமாக ஆக்கிக் கொள்ளலாம். இனிகோவுக்கு இந்த 4 எழுத்துக்களும் அனைத்து காரியங்களிலும் இறைவனின் மகிமை அல்லது புகழ் என்று சொல்லிவிட்டால் இதில் வானமே எல்லை. இவர் இளைஞனாக இருந்த சமயம், குறிப்பாக அரவெல்லா மாளிகையில் 10 ஆண்டுகள் பவனி வந்த சமயம், பிரபுக்கள், சிற்றரசர்கள், அரசர்கள் என இவர்கள் மத்தியில் வருடங்கள் உருண்டோடின. அவர்களின் ஏவல்களை ஏற்று நடத்தி வந்தவர். ஆனால் அத்தகைய கண்காணிப்பற்ற சூழலை பாவ வலையில் இழுத்து கொண்டு போய் விட்டது. டே Inigo, உனது காலை எவனாவது முறித்தால்தான் வழிக்கு வருவாய் என வயதான அவரது உறவினர் சொன்னது நிறைவேறிவிட்ட நிலையில் மனமாற்றத்திற்கு வழிவகுத்து விட்டது. இறை ஏவுதலின்படி சாக்கு துணி உடை அணிந்தவராக ஜப தவ முயற்சிகளால் தனது பாவங்களுக்கு பரிகாரம் தேட மன்ரேசா குகைக்கு சென்றார். அங்கு 30 நாட்கள் தியானத்தில் ஈடுபட்டார் அல்லவா? அந்த சூழ்நிலையில் திரும்ப திரும்ப அவர் தனக்குள் கேட்டுக்கொண்ட கேள்வி, எனது பாவங்கள் அனைத்தையும் மிதித்து போட்ட இறைவனுக்கு, இறைமகன் இயேசுவுக்கு இது நாள் வரை நான் என்ன சாதித்திருக்கிறேன், இன்னும் என்ன சாதிக்கப் போகிறேன், இப்பொழுது என்ன சாதித்துக் கொண்டிருக்கிறேன் என்று மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டார். இறுதியில் அவர் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார். எனக்கு இத்தகைய பேரன்பு காட்டிய எனது ஒப்பற்ற தலைவர் இயேசு கிறிஸ்துவை தினமும் மேலும் மேலும் புரிந்து கொள்ள முயல்வேன். அதன் ஒளியில் மேலும் மேலும் அவரை அன்பு செய்வேன். மேலும் மேலும் நெருக்கமாக அவரையே எப்போதும் எதிலும் பின்தொடர்ந்து கொண்டே இருப்பேன் என்ற முடிவை எய்திவிட்டார்.
இந்த உறுதியான நிலைப்பாட்டிலிருந்து ஒரு படி மேலே சென்று இறை ஊழியம் மட்டுமே இது முதல் எனது உயிர் மூச்சு என்று அடுத்த முடிவுக்கும் வந்துவிட்டார். இந்த இறை ஊழியத்துக்கு எனது வழிகாட்டி இயேசு ஆண்டவர்தான். இனி உலகம் முழுவதும் எனது பணித்தளம். எனது அயலார் அனைவரின் உள்ளங்களிலும் இறையரசு நிறுவப்பட முயற்சிகள் அனைத்தும் எடுத்துக்கொள்வேன். இவ்வாறுதான் இறைவனின் மகிமையும் புகழும் ஏற்றம் பெறும். எனவே நேற்றை விட இன்று இன்னும் அதிகமாக இதற்காக பாடுபடுவேன். இன்றை விட நாளைக்கு இன்னும் அதிகமாக என்று இக்குறிக்கோள் நிறைவேற வாழ்நாள் அனைத்தும் அவருக்கே சொந்தம், அவருக்கே அர்ப்பணம் என்ற உறுதியான முடிவுக்கு வந்துவிட்டார். இந்த மனநிலைக்கு நாமும் வந்துவிட்டால் நமது குறிக்கோளும் AMDG ஆக ஏற்றம் பெறும். இங்கே மேகிஸ் மேஜோரம் என்ற லத்தீன் வார்த்தைகள் இரண்டும் இன்னும் மேலாக அல்லது இன்னும் கூடுதலாக என்ற கருத்தை தெரிவிப்பவை. மேகிஸ் என்ற லத்தீன் வார்த்தையை, அதாவது MAGIS என்ற வார்த்தையை இறைப்புகழை பற்றி கூறும்போதெல்லாம் சரளமாக பயன்படுத்துகிறார். அடுத்தபடியாக இனிகோவும் அவரது தோழர்களும் புதிய இயேசு சபைக்கு இறைவனின் சிறப்பான உதவிகள் பெற்றவராக திருத்தந்தையின் ஒப்புதல் பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்ட நாட்கள். இதை பெறுவதற்குள் பல பல எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருந்தது. ஒரு கர்தினால் இயேசு சபை ஒழுங்குகளுக்கு ஒரு வகையான எதிர்ப்பு தெரிவிப்பார். மற்றொருவர் புதிய துறவற சபை தேவையா, பல துறவற சபைகளை ஒன்றாக இணைப்பதுதான் இந்த காலகட்டத்தில் பொருத்தம் என்று சொல்லி சபையை முடக்க பார்த்தார். இனிகோவோ சிம்ம மனம் கொண்டவர். ஒரு காரியத்தை இறை ஒளியில் பலமுறை யோசிப்பார், அலசி பார்ப்பார், தொடர்பு உடையவர்களின் ஆலோசனையை கேட்பார். கேட்ட பின்னர் அவர் எடுக்கக்கூடிய முடிவுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவித்துவிட முடியாது. அதுவும் இறை அரசை பரப்புவதன் அவசியத்தை தேர்ந்து தெளிந்து எடுத்த முடிவு என்றால் இறுதி மூச்சு வரை போராடும் போர்க்குணம் உடையவர். எனவே இயேசு சபைக்கு ஒப்புதல் பெற்றாக வேண்டும், எதிர்ப்புகள் தவிடுபொடியாக வேண்டும், இறைவனின் புகழும் மகிமையும் காலத்திற்கும் ஏற்றம் பெற்றாக வேண்டும். இதற்காக Inigo எடுத்துக்கொண்ட அபாரமான துணிச்சலான வழியை பெரிதும் போற்ற வேண்டும். அப்படி என்ன முறையை கையாண்டார்? தேவையற்ற இந்த எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி இயேசு சபையை நிலைநாட்டி இறைவனின் அதிமிக புகழுக்கு உறுதுணையாய் இருப்போம் என்றால் வெற்றி அடைந்ததற்கு நன்றி கடனாக இந்த சபை அங்கத்தினர் 3000 திருப்பலி நிறைவேற்றி ஒப்புக்கொடுப்பதாகவும் சவால் விடுத்தார். வாழ்க இனிகோவின் குறிக்கோள், எட்டத்திற்கும் வளர்க இறைவனின் புகழ். Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.